பாய் அரக்கோணத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வராங்க, அதுவும் நம்ம ஃபாலோவர்ஸு நுங்கு கேட்டிருக்காங்க.
தம்பி சரிங்க தம்பி, வரட்டும். ஆமாம்,
அவங்களுக்கு சூப்பராக நுங்கு வெட்டி கொடுத்துடலாமா?
ஓகே தம்பி.
விஸ்வா ஒரு ஆய் சொல்லிடுங்க.
அண்ணா ஹாய்.
திரும்ப திரும்ப சொல்லு, ஆய் சொல்லு.
ஹாய்
தம்பி தான் பணமாத்தில் ஏறி பணம் வெட்டி தர போகிறாரு. தம்பி பத்திரமா இருங்க, பார்த்து வாங்க.
அண்ணா. சரிண்ணா.
Welcome to village kitchen factory.
வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க வாங்க, நுங்கு உங்களுக்காக வெட்டி வச்சுருக்கோம்.
Thank you thank you.
நல்லா ஒரு புடி பிடிக்கிறேன் இன்னைக்கு, வெக்கப்படாத சாப்பிட்ணும்.
கண்டிப்பாயா கண்டிப்பா.
என்ன அப்போ சாப்பிடலாமா?
சூப்பர்.
வாங்க
எப்படி சார் போற?
வாங்க ஐயா, வாங்க ஐயா.
இதுதான் பிரேக்ஃபாஸ்ட் இன்னைக்கு.
ஆமாம்.
நம்ம சிட்டிக்குள்ளே வந்து காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக சாப்பிட்றோம்.
ம் ஆமாம். ம்
ஆ இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும். என்ன ஐயா,
கண்டிப்பாயா.
செம்ம டேஸ்ட்டுப்பா. ம் பாய், நல்லா ஸ்வீட்டாக இருக்குது பாய்.
இதெல்லாம் நம்ம மரத்தில் ஆட்டுறதுண்ணா.
ம் நுங்கு இலசியாக இருக்குது பாய். பிரியாணி செய்கிறாரு, பனங்காய் வெட்டுறாரு, எல்லா வேலையும் கையில் இருக்குது பாய்.
ஆமாய்யா, எல்லாம் நான் கற்றுக் கொடுத்தேன் ஐயா.
அப்படிங்களா பாய்? Very good bye.
க கம்ப்யூட்டர் கூட இவர் தான் வந்து உக்காந்த.
Very good bye.
பையன் ஐயா, நான் நின்றுக்கிறேன்.
ம் ம்
சின்ன மரம் தான் ஏறி பணம் ஆடுறான்னா ஏறி நான் பண்ணால் பச்சை கொல்லியை பிடிக்கல, காஞ்ச கொல்லியை பிடிச்சான் பாரு.
ஆ ஆ ம்
அங்கேருந்து கீழே வந்து கை வந்து போச்சு.
ஆ ஆ
எனக்கு தான் ஐயா, என்ன
ஆ
ஆ
ஏதோ இவன் மாதிரி இருப்பேன், அவனோட கொஞ்சம் பெருசாக இருப்பேன்.
சொல்ல
மூணாவது படிக்கிறேன்,
ம் ம்
வீட்டில் சொல்ல, சரி சொன்னால் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் தங்கச்சி திட்டு நானும் சொல்ல,
மூணாவது படிக்கிறேன் ஐயா.
ம்
பாய் இல்லை எலும்பு கொஞ்சம் வெளியே வந்துச்சு,
அது ஒன்றும் இல்லை விட்றா அப்படின்ட்டு நான்
ம்
இந்த முள் எலும்பு
சொல்ல வீட்டில் சொல்லவே இல்லை.
ம்
அப்புறம் தெரிஞ்சு வந்து சண்டை போட்டு என்ன வந்து எங்கள் தங்கச்சி சண்டை போட்டு
தெரியாமல் கூட்டின்னு போயிட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
ம்
அப்புறம் இட்டுன்னு போயிட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு.
எங்கள் அம்மாவுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆனால் நல்லா ட்ரைனிங் கொடுத்துருங்க பாய்.
செம்ம பண்ணிக்கிறீங்க.
இல்லை மரம்லாம் ஏறுவாப்புல, இப்போ ஏறுதில்லை.
ஆ
ஆ ஆ ஆ ஓ பாய்
பா தம்பி சாப்பிடு ஒரு எடு.
புளி ஊட்டி.
என்ன குட்டி? போய் குட்டியா?
ஆ
பாருங்க மக்களே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க, அரக்கோணத்துல வந்திருக்காங்க. அவங்க நுங்கு வேணும்னு கேட்டாங்க, நுங்கு வெட்டியாச்சு. இப்போ போட்டி போட போகிறோம், யார் அதிகமாக பணங்க சாப்பிட போறேன்ட்டு. ஐயா போட்டி போடலாமா?
பாய்
எஸ்
பாய்.
Ready ready one
நுங்கு உறிஞ்சி சாப்பிடணும் பாய், அதை தான் டேஸ்ட் பாய்.
okay ஐயா, ஓகே ரைட்.
ஆ உரிங்க பாய்.
ஏ sir
one two three start.
Bye sound வரணும் பாய்.
ம் ம் ரெண்டு ம்
இப்போதான் ஒன்று.
ரெண்டு.
ம் அடுத்து ஏழு போட.
பாய் ஒரே பனங்கால வயிறு நன்னிட்டு பாய்.
ஆமாம் ஆமாய்யா.
நாலு.
ஆ டயர்ட்.
ஐயா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க.
ம் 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 உட்காந்து என்ன புட்டி முடியாது, போட்டி முடியுது.
எனக்கு எனக்கு
போதும் போதும்னு சொன்னா கூட எவ்வளோ பத்தல.
ஆமா.
ஐயா மொத்த பணங்க காலி பண்ணோம், அதெல்லாம் தெரியாது எனக்கு.
ம் ஐயோ.
கஷ்டம்
வெண்ண.
முடியல.
ம் ம் சின்ன வயசுல கூட சாப்பிடலப்பா.
போட்டி சொல்லு.
ம்
ஏ சொல்கிற போட்டி முடியல சொல்கிற.
போட்டி முடியல.
ஆ ஓகே, குட் குட் குட்.
ம் ம்
எங்க எங்க ஆறாவது
ம்
இந்த பதினஞ்சு ஏய் பதினஞ்சு.
ம்
ம் கல் கல் அது கெட்டியாக இருக்குது, முடியலப்பா.
எனக்கு வயிறு தான் இல்லை சாப்பிட்றதுக்கு.
ம்
வயது இல்லையா? பானை மாதிரி வயல் வச்சிருந்து
ஐயா எப்படி இருந்தது பணங்க?
சரியான டேஸ்ட்டுப்பா,
சூப்பரானது,
போட்டி முடிச்சிடலாமா?
சூப்பராக இருந்ததுப்பா.
இல்லையா?
ம்
சூப்பர்.
நான் நிறைய சாப்பிட போறேன்.
போட்டி முடிச்சிடலாமா?
ஆ
முடிக்க முடியல, முடிக்கல. அதுக்கப்புறம்.
Okay bye.
பாய்.
பாய்.